கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு அட்டகாசமான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. உங்களோட ஒரு சின்ன லைக் சப்ஸ்கிரைப் எனக்கு வந்துட்டு பெரிய பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால தான் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ராக்லாம் இனிமேல் கொண்டு வாங்க. ஏங்க இப்படி எங்களை கழுத்து அறுத்து இவ்வளோ நாள் சாக வச்சிங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. எனக்கு இப்போ வர எபிசோட்ஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு 3 டேஸாக வந்துட்டு இது கார்த்திகை தீபம் தானா இல்லை வேறு சீரியலா அப்படின்ற மாதிரி அல்டிமேட்டாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. சரி வாங்க, அது என்னன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபா ரம்யா கிட்ட கேட்டுட்டு இருக்காங்கல்ல, என்னோட ஹஸ்பண்டை பேசுனது நான் வந்துட்டு அவர்கிட்ட சொல்லாமல் எங்கேயுமே போக மாட்டேன். அது மட்டும் கிடையாது, அவர் ஆஃபீஸில் இருந்தாலும் சரி எங்கே இருந்தாலும் சரி எனக்கு ஒரு நாளைக்கு 5 தடவைக்கு மேலே கால் பண்ணிடுவார். ஆனால் இன்றைக்கி பேசாமே இருக்கோம்ல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன இந்நேரம் வந்துட்டு அவர் தேடிட்டு இருப்பார் அப்படின்னு சொல்ல, ஆகா இவ என்ன வாண்டடாவே வந்துட்டு பேச்சு கொடுத்துட்டு இருக்கா, இப்போ நம்ம உண்மையை சொல்கிறதா பொய் சொல்கிறதா, ஒருவேளை நம்ம இவ புருஷங்கிட்ட தான் பேசுகிறத கண்டுபிடிச்சதான் இப்படி பேசுகிறாளோ, இவளோட நடை உடை பாவனை வேற எதுவுமே சரி கிடையாது, கோவிலேருந்து வந்ததுலேருந்து ஏதோ உடம்புக்குள்ள சாத்தான் புகுந்த மாதிரி வேற பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, அட பைத்தியக்காரி, அதை சாத்தான் இல்லடி அம்மன் உன்னை வதம் பண்ண வந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இல்லை இல்லை உன்னோட ஹஸ்பண்ட் இல்லை, எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க கால் பண்ணாங்க, நான் எதுக்கு வந்துட்டு அவர் கால் பண்ண உங்ககிட்ட சொல்லாமல் இருக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை கேட்டேன், நான் வேணா என் மொபைல்லேருந்து அவருக்கு ஒரு ஃபோன் மட்டும் பண்ணிக்கிடவா, பரிகாரம் பண்ண போகிறேன்னு மட்டும் சொல்லிடுறேன், அதுக்கடுத்து அவராலே வந்து தடுக்க முடியாது, எதுவும் செய்ய முடியாதுல்ல, அது சொல்லிட்டேன்னா நிம்மதியாக பரிகாரம் பண்ண போவேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு இந்த திக்கம் இருக்கே நம்ம சகுனி ரம்யா சொல்லிடுறாங்க, வேணாம் தீபா, இப்போதைக்கு நீ சொன்னேன்னு வச்சுக்கோ பரிகாரத்தை கண்டிப்பாக தடுத்துருவாங்க, ஏன்னா நீ தானே சொல்லியிருக்க உன் ஹஸ்பண்ட் வந்துட்டு ரொம்ப கேரிங் லவ்வபிள் ஹஸ்பண்டுன்னு, அதனால உனக்கு ஏதாவது ஆயிடும்னு சொல்லிட்டு பயப்படுவாங்கல்ல, உன்னை எல்லாருமே செல்லமாக பார்த்துட்டு இருக்காங்க, நான் அப்போ சொன்னதான், நீ வேணா இப்போ கூட சொல்லு, உனக்கு பதில் அந்த பரிகாரத்தை பண்ணால் நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்ல, சே சே வேணாண்டி, நான் வந்துட்டு நானே பண்ணிக்கிறேன், இதை பற்றி வீட்டில் சொல்ல வேணாம், பரிகாரத்தெல்லாம் முடிச்சுட்டு நான் நல்லபடியாக அந்த கடவுள் கிருபையால் உயிரோடு இருந்தேன்னா அவங்க முன்னாடி போய் நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி தீபா சொல்ல, உனக்கு எதுவும் ஆகாதடி, உன் நல்ல மனசுக்கு உனக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்போது ரம்யா மனசுலையா, அத்தாடியாத்தா இவ என்ன ஒரு நிமிஷத்தில் அப்படியும் பேசுகிற இப்படியும் பேசிகிட்டு இருக்கா, இவளை நம்ப முடியாது போல, அந்த பரிகாரத்தை கொண்டு போய் இவளை பண்ண வச்சுட்டு கூடிய சீக்கிரம் ஆத்தோட ஆத்தா அமுச்சு விட்டுறணும், இல்லாட்டினா இவன் நமக்கே வந்துட்டு வினையா வந்தாலும் வந்துருவா, கார்த்தி வேற ஒரு பக்கம் இவளை தேடிட்டு இருக்காங்க, குடும்பமே இவளை தேடிட்டு இருக்கும்போது நம்ம கையில தான் சிக்கியிருக்கா, இதுவே கடவுள் எனக்கு கொடுத்த ஒரு சான்ஸ் தானே, இவளை ஆத்துல அமுச்சு விட்டுற வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா ஒரு கணக்கு போட்டு போய்கிட்டு இருக்காங்க. அடி பைத்தியக்காரி, இது ஆண்டவன் கணக்குடி அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அடுத்து வந்துட்டு அந்த காடு மாதிரி இருக்குல்ல, ரம்யா வந்துட்டு ஒரு காடு வந்துட்டு செட் பண்ணி வச்சிருந்தாங்களா, அந்த இடத்துக்கு வந்துட்டு போயிடுறாங்க. அந்த பக்கமாக அந்த போலீஸ் சாமியார் வேற கால் பண்ணிட்டு இருக்கான், மேடம் வந்துட்டிங்களா வந்துட்டிங்களான்னு. வைடா பைத்தியக்காரா வந்து தொலைஞ்சிக்கிட்டு இருக்கோம், ஐயோ இந்த பாதியில் போட்ட ஆப்பாயில் வேற நம்மளை இப்படி தொல்லை பண்ணுதே அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. இந்த இடமாடி பார்க்கவே வந்துட்டு ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்ல, ஆமாடி இந்த மாதிரி பரிகாரத்தெல்லாம் இங்கே வச்சு தான் பண்ணுவாங்களாவா அப்படின்னு சொல்லிட்டு பரிகாரம் பண்ணுற இடத்துக்கு வந்துட்டு தீபா கூட்டு போய் காமிக்கிறாங்க.
உனக்காக எல்லா ஏற்பாடையுமே பண்ணிட்டேன், நீ எதுக்கும் ஒரு தடவை இப்போ யோசித்துக்கோ, பரிகாரம் பண்ணத்தானா அப்படின்னு சொல்ல, நான் நல்லா யோசித்துட்டேன்டி, பரிகாரம் பண்ணத்தான் போகிறேன், ஒரேடியா இன்னைக்கு எல்லாத்தையும் முடிச்சிடத்தான் போகிறேன் அப்படின்னு சொல்ல, என்ன சொன்ன அப்படின்னு கேட்குறாங்க. பரிகாரத்தை சொன்னேன் அப்படின்னு சொல்ல, பரவாயில்லையே அடிக்கடி நம்ம சாமி வந்துட்டு பயங்கரமாக என்ட்ரி கொடுத்துட்டு போய்கிட்டு இருக்கேன். அதாவது தீபா சீனை கட் பண்ணிட்டு நம்ம சாமியே உள்ளே புகுந்து பேசுன மாதிரி இருந்தால் பயங்கர மாசா கெத்தா அப்படியே வந்துட்டு ஒரு மாதிரி டெரராக இருந்துச்சு. இன்னைக்கு எபிசோடில் பாருங்களேன் சூப்பராக இருந்துச்சு. தீபாவுக்குள்ளே அந்த சாமி புகுந்து பேசுனது அந்த மாதிரியே சீன்ஸ்லாம் கொண்டு வந்து ரம்யாவுக்கு நல்லா ஆப்படிச்சு வச்சு செஞ்சால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அடுத்து வந்துட்டு கார்த்தி ஒரு சாமியார் சொல்லியிருந்தாங்களே, அந்த சாமியாரை தேடி அவங்க இடத்துக்கு வந்துட்டு போகிறாங்க. போனால் வந்துட்டு அங்கே வந்துட்டு ஆள்கள்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்கக்கிட்ட போய் விசாரிக்கிறாங்க, இந்த மாதிரி ஃபோட்டோவை காமிச்சு இவங்க வந்தாங்களா, பரிகாரம் பண்ணணும்னு சொன்னாங்களா அப்படின்னு சொல்ல, அவங்க எல்லாருமே வந்துட்டு சொல்கிறாங்க இந்த மாதிரி ஒருத்தவங்க இங்கே வரவே கிடையாது, எனக்கு வந்துட்டு நல்லா ஞாபகம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்தி ராஜாவும் பேசிகிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை சிஸ்டர் இங்கே வரலன்னா எங்கே தான் போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு மாதிரி முடிச்சுக்கிட்டே இருக்க, கார்த்தி இப்போ கூட உங்களுக்கு அந்த ரம்யா மேலே டவுட் வரலையா அப்படின்ற மாதிரி தான் நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். அங்கே சைடு பரிகாரம் பண்ண இந்த பக்கம் கார்த்தி விசாரிக்க, அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடி.